கார்த்திகை செல்வன் அப்படிங்கிற இந்த பத்திரிகையாளர் ஒரு நேர்மை இல்லாத பத்திரிகையாளர் அப்படிங்கிறத ஆதாரத்தோடு நம்ம இந்த வீடியோல ப்ரூவ் பண்ணி காட்ட போறோம். பப்ளிக் வந்து ஒரு பத்திரிகையாளரை பார்த்து நேர்மையற்றவர் அப்படின்னு சொல்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த பப்ளிக் வந்து ஏதாவது ஒரு கட்சிக்கு சார்புடையவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு இந்த பத்திரிகையாளரை பிடிக்காம கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு கட்சியை சார்ந்த நபர் வெளிப்படையாக அவரோட மூஞ்சிக்கு நேரா பார்த்து நீங்க ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு சார்பா இருக்கீங்க, எங்களுக்கு எதிராக செயல்படுகிறீர்கள் அப்படின்னு லைவ் டிபேட்ல கார்த்திகை செல்வனை பார்த்து பேசினாரு.
உங்களுக்கு என்னோட பதில் வேணுமா, இல்ல நீங்க அவர் பேசுனதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு நான் போகணுமா?
கல்யாண் சார், உங்கள்கிட்ட தான் வரேன்.
ஏங்க நீங்க அவர் பேசும்போது விட்டுட்டு வேடிக்கை பாக்குறீங்க, நான் பேசும்போது ஒரு வரிக்கு வரி உங்ககிட்ட வர உங்ககிட்ட வர என்னங்க வர்றீங்க நீங்க சொல்லுங்க.
அதிமுகவை சார்ந்த நபர் ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வைக்கிறாரு. திமுக காரன் பேசுறதுல மட்டும் அமைதியா இருந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நான் ஏதாவது எதிர்த்து பேசினேன் அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒருக்கா என்ன இடைமறிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு வச்சார். இந்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா அப்படின்னா அந்த முழு இன்டர்வியூ பார்த்தா நம்மளாலேயே தெளிவா சொல்ல முடியும். எஸ், 100க்கு 100 உண்மையான குற்றச்சாட்டு. கார்த்திகை செல்வன் அவர்கள் திமுகவினரை பேசவிட்டு வேடிக்கை பார்த்தார், அதிமுகவினர் எதிர்கருத்து வைக்கும் போது பேச விடாமல் தடுத்து கொண்டே இருந்தார் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஆதாரத்தோடு நம்ம முடிக்க போறது கிடையாது. ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு ஆதாரம், இவர் நடுநிலையாளர் அப்படின்னு பெருசா பீத்திக்கிறார் இல்லையா? ஆனா கட்சியின் தலைவர் பெயர்களை சொல்லும் போது ஒவ்வொரு கட்சியின் தலைவரை ஒவ்வொரு மாதிரி சொல்லுவார். எக்ஸாம்பிளுக்கு கருணாநிதி அப்படிங்கிற பேரை அவர் உச்சரிக்கவே மாட்டார், கலைஞர் கருணாநிதி அப்படி தான் சொல்லுவார். ஆனா ஜெயலலிதாவின் பேரை சொல்லும் போது மட்டும் வெறுமன ஜெயலலிதான்னு சொல்லுவாரு, ஜெயலலிதா அம்மான்னு சொல்ல மாட்டார்.
2 ஆண்டுகள்ல கலைஞர் ஜெயலலிதா இருவருடைய மறைவுக்கு பிறகு கலைஞர் ஜெயலலிதா, கலைஞர் ஜெயலலிதா
ஒன்லே ரெண்டு பேர்த்துக்கும் அடமொழி இல்லாம வெறும் உண்மையான பேரை மட்டும் வச்சு அழைக்கணும் இல்லையா? ரெண்டு கட்சிக்காரனுக்கும் அடமொழியோடு சேர்த்து அழைக்கணும். ஆனா நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன். எனக்கு பிடிச்ச கட்சிக்காரனுக்கு மட்டும்தான் அடமொழியோடு பேசுவேன், மற்றவங்களை வெறும் பேர் சொல்லி தான் பேசுவேன் அப்படிங்கிறதுக்கு பேரு நடுநிலை கிடையாது. குறிப்பிட்ட ஒரு தலைவருக்கு ஜால்ரா தட்டுற ஒரு செயல் அப்படின்னு பொதுமக்கள் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க, வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த குற்றச்சாட்டு உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும் நீங்க திருந்துற வரைக்கும் அப்படிங்கிறத கார்த்திகை செல்வன் என்னைக்கு உணர்ந்துற போறாரு அப்படிங்கிறது புரியாத ஒரு புதிராவே இருக்குது. மூணாவது முக்கியமான ஆதாரம் என்னன்னு பாத்துடலாமா? ஒரு திமுகவின் தலைவர் அவருக்கு இன்டர்வியூ கொடுக்கிறார். திமுகவின் தலைவர்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்கலாம்? ஏன்னா அந்த திமுக தலைவர் பலமுறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு, அமைச்சரா இருந்திருக்கிறாரு, மேயரா இருந்திருக்கிறார். அவர்கிட்ட அரசியல் சார்பான கேள்விகள் லட்சம் கேள்வி கேட்கலாம். ஆனா இவர் என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? காலையில வாக்கிங் போவீங்களா, சைக்கிளிங் போவீங்களா, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னது? இது ஒரு கேள்வி, இது ஒரு கேள்வின்னு சொல்லி கூச்சமே இல்லாம கேட்ட நபர் தான் இந்த கார்த்திகை செல்வன்.
காலை நேரங்கள்ல ஒண்ணு வாக்கிங் இல்லைன்னா சைக்கிளிங் அப்படிங்கறத பாக்குறோம். எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானதா இருக்கு?
ஆனா தமிழ்நாட்டில் உள்ள திராவிட அரசியல் கட்சிக்காரங்க கிட்ட மட்டும்தான் கார்த்திகை செல்வனின் பப்பு இது வரைக்கும் வெந்திருக்கு. பிஜேபியில உள்ள அரசியல்வாதிகள் கிட்ட எப்பப்ப இவர் நேரடியா சிக்கினாரோ அப்பமெல்லாம் தரமான சம்பவங்கள் தான் நடந்திருக்கு. ஒரு முறை வசமா நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்ட சிக்கினாப்ல. அவர் ஒரே ஒரு எதிர்கேள்வி தான் கேட்டாரு. அந்த ஒத்த எதிர்கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் கார்த்திகை செல்வன் பதில் சொல்லல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ஆஃப்னா என்னங்க, உங்களுக்கு என்ன புரியுது ரைட் ஆஃப்னா?
சரி, திமுக தலைவர்கிட்ட ஒழுங்கா கேள்வி கேட்கல. திமுகல உள்ள ரெண்டாம் கட்ட தலைவர், அதாவது உதயநிதி ஸ்டாலின் ஒருக்கா இன்டர்வியூ கொடுக்குறாரு. அப்பமாவது ஒழுங்கா கேட்டிருக்கலாம்ல, அதையும் செய்யல. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா உதயநிதி அவர்களுக்கு ஜால்ரா தட்டும் விதமாக தான் அவரோட இன்டர்வியூஸ் எல்லாமே அமைஞ்சது. அவரோட கேள்வி என்ன தெரியுமா? எதுகை மோனையிலலாம் சூப்பரா பேசுறீங்களே, திமுகல புதுசா ஒரு ரத்தத்தை பாய்ச்சுறீங்களே, இப்படி எல்லாம் புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தாரே தவிர கேள்விகள்னு எதுவும் பெருசா கேட்டது போலவே இல்லை.
பார்த்தீங்கன்னா எதுகை மோனையில பேசுறது, கலைஞர் மாதிரி தமிழ்.
அதுவே கொஞ்சம் புதுசுதான் திமுக மேடைகளுக்கு நினைக்கிறேன்.
கார்த்திகை செல்வன் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒரு நேர்மையற்ற ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறதுக்கு இந்தந்த ஆதாரங்கள் போதும் அப்படின்னு நாங்க நினைக்கிறேன். இல்லப்பா நீ என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன், இவர் ஒரு நேர்மையான ஜேர்னலிஸ்ட் தான் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? இல்ல இவர் 100% திமுக சார்புடைய ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்திட்டு போங்க. கார்த்திகை செல்வனின் உண்மை முகம் பலருக்கும் தெரியப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உடனடியாக உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.